பிரித்தானியாவில் தொடரும் இனவாத வன்முறைகள், ஈழத்தமிழர்கள் அதிகம் வாழும் ஹரோவிற்கும் எச்சரிக்கை.
லண்டனில் ஈழத்தமிழர்கள் அதிகமாக வாழும் இடங்களில் ஒன்றான ஹரோவை நாளை புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு அதிதீவிர வலதுசாரி குண்டர்கள் குறிவைக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவில் குடியேறிகள் மற்றும் இஸ்லாமியர்களை இலக்கு வைத்து கடந்த வாரம் முதல் இடம்பெற்று வரும் வன்முறைகள் தொடர்பாக இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வன்முறைகளில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தடுத்து வைப்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட மேலதிக சிறையறைகள் ஒதுக்கப்பட்டு வருவதாகவும் வன்முறைகளை கட்டுப்படுத்த ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு காவல்துறையினர் களமிறக்கப்படுவார்கள் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடந்த வாரம் முதல் தலையெடுத்த இந்த வன்முறைகள் புதிய பிரதமர் கெயில் ஸ்டார்மருக்கு முதலாவது கடுமையான நெருக்கடியாக உருவாகியுள்ள நிலையில் நேற்றிரவு பெல்பாஸ்ட் நகரில் நடத்தப்பட்ட இனவெறி தாக்குதலில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபரொருவர் படுகாயமடைந்துள்ளார். முஸ்லிம்கள் அதிகம் வாழும் பர்மிங்கம் நகரில் அதிதீவிர வலதுசாரிகள் குடியேறிகளுக்கு எதிராக பேரணி ஒன்றை நடத்த உள்ளதாக நேற்று அணிவகுப்பு பற்றிய வதந்திகளை அடுத்து பல வாகனங்களும் ஒரு மதுபான சாலையும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. southport நகரத்தில் கடந்த வாரம் மூன்று சிறுமிகள் பதினேழு வயதான ஆயுததாரி ஒருவரால் கத்தியால் குத்தி கொல்லப்பட்ட பின்னர் குறித்த தாக்குதலை செய்தவர் ஒரு முஸ்லிம் புகலிட கோரிக்கையாளர் என பரப்பப்பட்ட வதந்தியை அடுத்து வெடித்த இந்த வன்முறைகள் புதிய பிரதமர் கெயில் ஸ்டார்மர் எதிர்நோக்கும் முதலாவது கடுமையான நெருக்கடியாக உருவாகியுள்ளது. இந்த நிலையில் லண்டனில் ஈழத்தமிழர்கள் அதிகமாக வாழும் இடங்களில் ஒன்றான ஹரோவை நாளை புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு அதிதீவிர வலதுசாரி குண்டர்கள் குறிவைக்கப் போவதாக தகவல்கள் கிட்டியுள்ளதாக ஹரோ சட்ட மையத்தின் இயக்குனர் பமிலா பிஸ்பட்ரிக் ஒரு தகவல்களை வெளியிட்டதால் அது குறித்த முன்னெச்சரிக்கைகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. நேற்றிரவு பிளைமவுத் பகுதியில் காவல்துறையினர் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு உட்பட்ட வன்முறை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதால் பல அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். பிளைமவுத் வன்முறைகள் தொடர்பாக இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இதுபோன்ற மிக மோசமான வன்முறைகள் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.